இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளில் தாய் திருச்சபையானது இயேசுவினுடைய உருமாற்ற பெருவிழாவை கொண்டாடுகிறது. எதற்காக இந்த உருமாற்ற பெருவிழா அப்படின்னு சிந்திக்கிற பொழுது, இறையியலாளர்கள் நிறைய விளக்கங்களை தந்தாலும் அவற்றையெல்லாம் சுருக்கி நாம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த உருமாற்ற பெருவிழா இல்லை என்றால் இந்த உருமாற்றம் என்பது சீடர்களுக்கு நம்பிக்கையை தருவதற்காகத்தான். ஏன்னா இயேசு தன்னுடைய பாடுகளை அறிவிக்கிறாங்க. சீடர்கள் கொஞ்சம் பயப்படுறாங்க, கலக்கமாக இருக்கிறாங்க, நம்பிக்கை இழந்திருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தனக்கு அன்பான சீடர்களை கூட்டு போய், இல்லை இல்லை கவலைப்படாதீங்க, நம்பிக்கை இழக்காதீங்க, நான் உயிர்த்த பிறகு இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு தான் வருவேன் அப்படிங்கிறத அவங்க மத்தியில் சொல்லி அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்காகத்தான் இயேசு இந்த உருமாற்றத்தை அவர்களுக்கு செய்து காட்டுகிறார். ஆக இன்றைக்கு இந்த உருமாற்ற பெருவிழா என்பது என்ன செய்தி நமக்கு தருது அப்படின்னா, இயேசுவை போன்று நாமும் அடுத்தவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுபவர்களாக இருக்க வேண்டும் என்று. இயேசுனுடைய வாழ்க்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இந்த நம்பிக்கை ஊட்டக்கூடிய செயல் அவர் நிறைய செய்கிறார். நான் ரெண்டு உதாரணம் மட்டும் தரேனே. முதல் உதாரணம் சக்கேயுவை பாருங்க. சக்கேயுவை அந்த சமூகமே ஒதுக்கி வச்சிருக்குது, அவன் வேண்டாம், அவன் பாவி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இயேசு சக்கேயுவை பார்த்து சொல்றார், நான் இன்னைக்கு உன் வீட்டுக்கு சாப்பிட வரேன் அப்படிங்கிறார். அந்த நம்பிக்கை நிறைந்த செயல்பாடு, என்னைய ஒருத்தவங்க அன்பு செய்கிறாங்க, எனக்கும் நம்பிக்கை தராங்க அப்படிங்கிறது அவனுக்கு நம்பிக்கையை தந்து அவருடைய வாழ்க்கையை அது மாற்றி போடுகிறது. அதுபோல் விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்மணியை பாருங்க, எல்லாரும் அவங்கள கொல்லணும் கொல்லணும்னு கொண்டு வராங்க. ஆனால் இயேசு மட்டும் சொல்கிறாங்க, நான் உன்னை தீர்ப்பிட மாட்டேன். இந்த வார்த்தை அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்குது. பிற்காலத்தில் அவங்க ஒரு புனிதையாகவே மாறிவிடுகிறார்கள். ஆக இயேசு இன்றைக்கும் சீடர்கள் சோர்ந்து போயிருக்கிறத பார்க்குறாங்க. இல்லை இல்லை அவங்களை அப்படி விட்டுறக்கூடாது, அவர்களுக்கு நம்பிக்கை நம்ம தரணுங்கிறதுக்காகத்தான் இந்த உருமாற்றத்தையும் செய்து காட்டுகிறார். ஆக அன்பு மக்களே, இந்த விழா கொண்டாடுகிற நாமும் நாம சந்திக்க மனிதர்கள்ட்ட நம்பிக்கை நிறைந்த சொற்களை பேசுகிறோமா? நம்பிக்கை ஊட்டக்கூடிய செயல்பாடுகளை நாம் அடுத்தவங்களுக்காக செய்கிறோமா அப்படிங்கிற கேள்வியை கேட்டு பாருங்க. பல நேரங்களில் நமக்கு எதிராக இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இருந்தால் கூட அந்த நம்பிக்கையை உடைக்கிறவங்களா நாம் இருக்கிறோம். இல்லை, அப்படிப்பட்ட நம்பிக்கையை உடைக்கக்கூடிய மனிதர்களாக அல்ல, அடுத்தவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய மனிதர்களாக இன்றைக்கி நம்ம மாறணும் அப்படின்னு இயேசு அழைப்பு கொடுக்குறாங்க. முதல்ல இது உங்கள் வீட்டில் இருந்து ஆரம்பிங்களேன். யோசித்து பாருங்க. உங்கள் பிள்ளையாக இருக்கலாம், உங்களுடைய மனைவியாக இருக்கலாம், உங்களுடைய கணவனாக இருக்கலாம், சோர்ந்து போயிருப்பாங்கன்னா ஏதோ ஒரு சின்ன சிக்கலில் ஒரு வார்த்தை, கவலைப்படாதீங்க, இதெல்லாம் மாறிடும், don't worry அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய சொற்களை, இல்லை உங்களால் முடியும், சாதிக்க முடியும், இப்போ தோற்று போனால் என்ன, அடுத்த முறை உங்களால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நிறைந்த சொற்களை நாம் சொல்லுவோம் அப்படின்னா, நிச்சயமாக நான் சொல்கிறேன், சாதாரண மனிதர்கள் கூட அசாதாரணமான மனிதர்களாக மாறுவாங்க. எனவே அன்பு மக்களே, இன்றைக்கு இந்த திருவிழாவை நம்ம அர்த்தமுள்ளதாக மாற்றணும் அப்படின்னா, யாராவது ஒருத்தர்கிட்டையாவது இன்றைக்கு போயிட்டு நம்பிக்கை நிறைந்த சொற்களையோ நம்பிக்கை தரக்கூடிய ஒரு செயல்பாடையோ நீங்கள் செய்வீங்க அப்படின்னா நிச்சயமாக அது ஒரு அர்த்தமுள்ள செயல்பாடாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென். எல்லோருக்கும் நன்றி. God bless you all.